அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்புக்குரிய கொத்தாந்தி வட்டார மக்கள் அனைவருக்கும் முக்கியமான ஒரு நற்செய்தி, நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. இம்முறை கல்பிட்டி பிரதேச சபை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பொதுஜன ஐக்கிய முன்னணி கட்சியில் வந்து களமிறங்கிக்கார் எமது சகோதரர் கௌரவ ரிஸ்னி அவர்கள். அவர் வந்து உங்களுக்கு தெரியும், பல வட்ச குடும்பங்களில் வந்து சமூகத்துக்காக பேசக்கூடியவர். சமூக நலனை கருத்து கொண்டு அவர் நிறைய அப்படி சமூக சமூகத்தை எவ்வாறு வழிநடத்தணும்னு சொல்லி போட்டு அவர் ஆற்றல் பண்ண ஒரு ஆள், கடும் பேச்சு திறமை உள்ளவர். அதை நாங்கள் என்றைக்கும் இழந்துடக்கூடாது நினைச்சா. அதே போல் இந்த சமீரகம பெருக்கொட்டான் கொத்தாந்தி மக்களுக்கு அவர் வந்து ஒரு பொக்கிஷமான ஒரு ஆள். அதை நீங்கள் யாரும் மறந்துடக்கூடாது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இம்முறை கல்பிட்டி பிரதேச உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு அவர் களமிறங்கிக்கார். அதுவும் பொதுஜன பொதுஜன ஐக்கிய முன்னணி கட்சி, அதை கதிர சின்னம், கதிர சின்னத்துக்கு வாக்களிங்கள். அவர் வந்து அவர் வந்து உங்களுக்கு தெரியும், அவர் வந்து வட்ச குடும்ப ஊடாக சின்ன சின்ன சேவைகள் செஞ்சுக்கார். என்ன செஞ்சு தானே என்ன அவரால் ஏன்றதை அவர் செஞ்சுக்கார். அவர் புதிய வேட்பாளரே, ஏன்னா புதுசு, அது அது பேச்சு திறமை கூடியவர், அல்ஹம்துலில்லாண்டு. அது ஆகவே அவரை கட்சி நல்ல கட்சி தான் மாஷால்லாண்டு. சரியா? ஒரு சமூக நம்ம முஸ்லீம் சமூகத்துக்கும் ஒரு கட்டத்தில் பாடுபட்ட கட்சியும் கூடாது. ஆகவே இதை யார் நாங்கள் யாரும் மறக்கக்கூடாது. ஏன்னா இன்ஷா அல்லாஹ் அவருக்காக நாங்கள் துவா செஞ்சு கொள்கிறோம். இந்த வருஷ குடும்ப இந்த பதிவு பாடுற நீ பா இந்த பார்க்குற நீங்களும் அவருக்காக துவா செஞ்சு கொள்ளுங்கள். அவர் வெற்றி பயணம் சிறப்பாக அமை அமையணும்னு சொல்லி நாங்கள் துவா செஞ்சு கொள்கிறோம். இது எங்களோட Kanamoolai news வட்ட குடும்ப ஊடாக அவருக்கு கொடுக்குற நாங்கள் ஒரு சப்போர்ட் தான், ஏன்னா உதவியாக நான் செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் போதுமானவன். அவருடைய வெற்றி பயணம் சிறப்பாக அமையும்னு சொல்லி நாங்கள் துவா செஞ்சு கொள்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஆனால் யாருமே இல்லை, யாரும் விமர்சனம் வந்து ஆள் வந்து நல்ல டைப்பு கைவிட்டுறாதீங்க. அவ்வளோதான் நான் சொல்ல இயலும். அதனால் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.